Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நேற்று India Today ஊடகத்தில் தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் ptr Palanivel Thiagarajan அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார். இந்தியாவினுடைய பிரபல ஊடகவியலாளரான RajdeepSardesai அவர்கள் அந்த நேர்காணலினுடைய நெறியாளராக இருந்திருந்தார். அதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான விஷயங்கள், சமீபத்தில் வந்து நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட சர்ச்சையாக இருக்கட்டும், தமிழ்நாடு சந்திக்கக்கூடிய அந்த delimitation பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், இந்த பிரச்சனையை மையப்படுத்தி அந்த நேர்காணல் அப்படின்றது தரப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடந்த வாரமே வந்து ptr Palanivel Thiagarajan அவர்கள் இந்தியாவினுடைய மிக முக்கியமான பத்திரிகையாளரான karanthapar அவர்களுக்கும் ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருந்தாரு. அதுல வந்து நீங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து karanthapar வைக்க, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனை மாநிலங்கள் அல்லது எத்தனை வட இந்தியர்களுக்கு வந்து ஒரு மொழிக்கு மேல தெரியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி அவர் சொல்லியிருந்தாரு. அது தொடர்பாக தி ஹிந்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா வந்து வெளியே இருந்தது. நம்மளும் அதை பற்றி ஒரு காணொலியை வந்து வெளியிட்டோம். இது parliamentsession நடப்பதற்கு முன்னாடி. அதன் பிறகு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம் தொடங்கி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து தமிழ்நாட்டு எம்பிக்கள் இந்த மும்மொழி பிரச்சனையை பற்றியும் delimitation பிரச்சனையை பற்றியும் தொடர்ச்சியாக கேள்விகள் எழுப்பிக்கிட்டே வந்தாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டினுடைய எம்பிக்களை பார்த்து நீங்க நாகரிகமற்றவர்கள், உங்ககிட்ட வந்து ஜனநாயகம் அற்றவர்கள் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருந்தார். இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா ஏற்பட்டிருந்த சூழல்ல நேற்று ptr அவர்கள் இந்தியா டுடேல ஒரு முக்கியமான நேர்காணலை வந்து கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணலை வந்து பல்வேறு முக்கியமான விஷயங்களை வந்து அந்த இடத்துல அவர் வந்து அவர் விளக்கியிருக்காருன்னு சொல்லி பார்க்கலாம். அதிலும் குறிப்பா பார்த்தீங்கன்னா RajdeepSardesai அவர்கள் வந்து தொடர்ச்சியான ஒரு கேள்வியை வந்து முன்னெடுத்துக்கிட்டே இருக்காரு. ஹிந்தி அப்படின்ற வார்த்தை அந்த டாக்குமெண்ட்ல, அதாவது அந்த மும்மொழி கொள்கையிலும் சரி அல்லது புதிய கல்விக் கொள்கையிலும் சரி எங்கேயாவது கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக அவர் சொல்லிக்கிட்டே வந்தாரு. அதற்கு ptr அவர்கள் சரியான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அந்த பதில்கள் என்ன, அந்த நேர்காணலினுடைய மொத்த சாராம்சம் என்ன, இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்ப்போம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
முதல்ல நேர்காணலுடைய தொடக்கத்துல வந்து RajdeepSardesai அவர்கள் ஒரு கேள்வி எழுப்புறாரு. அது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் வருகின்ற காரணத்தினால இந்த தொகுதி மறுவரையும் சரி அல்லது இந்த மொழி பிரச்சனையும் சரி நீங்க மக்களை வந்து உணர்ச்சி தூண்டுறீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. அதுக்கு ptr அவர்கள் சொன்ன ஒரு பதில் என்னன்னா, இந்த மொழி பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் முதல்ல இந்த பிரச்சனையை கையில எடுத்ததே பார்த்தீங்கன்னா ஒன்றிய அமைச்சர் தான். அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து தமிழ்நாடு வந்து மும்மொழி கொள்கையில இருக்கக்கூடிய நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் நாங்க வந்து அந்த சமக்ர சிக்ஷா அபியான் அந்த திட்டத்தின் கீழே தமிழ்நாட்டிற்கு நிதியை தரமாட்டோம் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தார் இல்லையா. அதிலிருந்து தான் இந்த சர்ச்சை தொடங்கிச்சே தவிர நாங்கள் இந்த சர்ச்சையை வந்து எழுப்பல, அதே போல வந்து மக்களை வந்து தூண்டி விடுறதுக்கான வேலைகளை நாங்கள் செய்யலை அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாரு. அந்த இன்னொரு விஷயம், இந்த டீலிமிட்டேஷனை பத்தி அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் நடக்கும் அப்படின்றது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருந்தாரு. ஸோ குறுகிய காலம் இருக்கிறதுனால இந்த விஷயத்தை பேச வேண்டிய ஒரு சூழலில் நாங்கள் இருக்கோம் அப்படின்றதையும் வந்து அவர் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக பாஜகவை ஆதரிக்கக்கூடிய பலரும் வந்து சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த delimitation அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இன்னும் வந்து ஸ்டார்டே பண்ணல, அதுக்குள்ள வந்து இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறதுக்கான காரணம் வந்து அரசியல் தான் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை வைக்கிறாங்க. சரி, கடந்த காலத்துல பாஜக வந்து எல்லா விஷயத்தையும் முறைப்படி தான் வந்து அறிவிச்சு எல்லா விஷயத்தையும் செஞ்சாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லை. ஏன்னா ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரைக்கும் ஜம்மு காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை வந்து பாஜக நீக்க போகுதா அப்படின்றது வந்து நம்ம இந்தியாவில் இருக்கிற யாருக்குமே தெரியாது. இன்னும் சொல்ல போனோம்னா அந்த பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய எம்பிஸ்க்கு கூட தெரியாது. அந்த ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி திடீர்னு ஒரு டாக்குமெண்ட்டை வந்து அமித்ஷா அவர்கள் வந்து கொடுக்குறாரு. எல்லாரும் படிக்க வச்சு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரினுடைய அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி வந்து நீக்கிறாங்க. அப்போ கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் ஈவன் டிமானிட்டைசேஷன் எடுத்துக்கிட்டாலும் சரி, பாஜகவை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையுமே வந்து அவங்க ஒரு ப்ராசஸின் படி செஞ்சது கிடையாது. பெரும்பாலான விஷயங்கள் அவங்களுடைய சித்தாந்தத்தை வந்து நிறைவேற்றக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இதே மாதிரி தடாலடியா வந்து செஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயத்தை வந்து பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது வந்து ஒரு தவறான வாதமாக தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது. அடுத்ததாக ptr அவர்கள் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விஷயம், RajdeepSardesai அவர்கள் இந்த விஷயத்தை வச்சு நீங்க ஒரு உணர்ச்சியை வந்து தூண்டுற வேலையை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார் இல்லையா, அதை ஸ்பெசிஃபை பண்ணி பிற்பகுதியில வந்து ஒரு பதில் சொல்வார். என்னன்னா, கடந்த பன்னிரண்டு வருடங்களாக பாஜக எல்லா விதமான உணர்ச்சியை தூண்டக்கூடிய விஷயங்கள் செஞ்சிருந்தாங்க. நாங்க மக்களை வந்து உணர்ச்சியை தூண்டி ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தல. கடந்த காலத்துல தான் பாஜக வந்து இதே மாதிரியான பதட்டமான பல்வேறு விஷயங்களை செஞ்சிருக்கு அப்படின்றத வந்து ptr அவர்கள் அந்த நேர்காணல குறிப்பிட்டிருந்தாரு. இந்த எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கிற பாஜக தான் எங்க மேல வந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்றதையும் வந்து ptr இந்த இன்டர்வியூல குறிப்பிட்டிருந்தாரு. அதன் பிறகு இந்த மொழி பிரச்சனையை பற்றி பேசும்பொழுது பாத்தீங்கன்னா, மொழி வந்து எங்கள் மீது வந்து திணிக்கப்படுது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து palanivel thiyagarajan அவர்கள் குறிப்பிடும் பொழுது RajdeepSardesai வந்து குறுக்கிட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அவர் என்ன கேட்டிருந்தார்னா, இந்த எஜுகேஷன் பாலிசியை பொறுத்த வரைக்கும், அதாவது I want to quote what education minister say in parliament, N E P twenty twenty is forced on different language of India like Tamil, Hindi, Odia and others all have a equal opportunity in Tamil Nadu. அதாவது இந்த எஜுகேஷன் பாலிசியை பொறுத்த வரைக்கும் எல்லா மொழிகளுக்குமே வந்து சம வாய்ப்பை வந்து கொடுத்திருக்காங்க. நாடாளுமன்றத்திலையும் அமைச்சர் அதுதான் வந்து குறிப்பிடுறாரு. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் சிலர் வந்து அரசியலுக்காக இந்த விஷயத்தை வந்து குறிப்பிடுறாங்க. குறிப்பாக ஹிந்தி வந்து திணிக்கப்படுது அப்படின்றத வந்து அரசியல்வாதிகள் அரசியலுக்காக இதை செய்யறாங்க அப்படின்றத வந்து dharmendrapradhan குறிப்பிட்டதை வந்து ராஜ்தீப் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு கேள்வியா வந்து வைக்கிறாரு. இதற்கு ptr அவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, மூன்றாவது மொழி அப்படின்ற நீங்க ஒரு கொள்கையை கொண்டுட்டு வரீங்க இல்லையா, அதுவே எங்கள் மீது வந்து திணிக்கப்படுறது தான் அப்படின்றத வந்து அவர் குறிப்பிடுறாரு. மீண்டும் வந்து ராஜ்தீப் அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாரு, மூன்றாவது மொழி அதாவது ஹிந்தி அப்படின்னு எங்க குறிப்பிடப்படுது, அந்த டாக்குமெண்ட்ல எனக்கு அந்த ஒரு வார்த்தை காமிங்கன்னு சொல்லி மறுபடியும் அந்த கேள்வியை ரெண்டாவது தடவையும் கேட்கிறாரு. அப்போ வந்து ptr அவர்கள் ஒரு வரலாற்று சம்பவத்தை வந்து அடிப்படையா வச்சு அந்த இடத்துல எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. என்னன்னா, இந்த விவாதங்கள் மூலமாக தொடர்ச்சியாக எனக்கு ஒரு விஷயம் வந்து புரியறது என்னன்னா, உங்களுக்கு கடந்த கால வரலாறு தெரியல. குறிப்பாக இந்த மொழிக் கொள்கை சார்ந்தும் இந்த கல்விக் கொள்கை சார்ந்தும் உங்களுக்கு வந்து ஒரு வரலாற்று புரிதல் இல்லை அப்படின்றது எனக்கு தெரிய வருது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, சுதந்திரத்துக்கு அப்புறமா இந்தியாவில் மூன்று முறை இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படின்றது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அன்றைக்கு பிரதமராக இருந்தவர் வந்து இந்திரா காந்தி அவர்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அன்றைக்கு பிரதமராக இருந்தவர் வந்து ராஜீவ்காந்தி. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்துல அறிமுகப்படுத்தப்படுது. இப்போ ptr சொல்ற விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் ஒரு மசோதாவாவே அது வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. அப்போ அந்த நைன்டீன் சிக்ஸ்டி எயிட் பில்லில் வந்து சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ், அதாவது ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களையும் ஹிந்தி பேசாத மாநிலங்களையும் நம்ம வெவ்வேறு விதமாக தான் அணுகணும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அதுல குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, ஹிந்தி பேசாத மாநிலங்கள் வந்து லோக்கல் லாங்குவேஜ் ஒன்றும் ஆங்கிலமும் அது மட்டும் இல்லாமல் ஹிந்தியும் படிக்கணும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அதன் பிறகு ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் என்ன மாதிரியான கொள்கையை பின்பற்றணும் அப்படின்னா, ஹிந்தி மொழியும் அதே மாதிரி வந்து ஆங்கிலமும் கூடுதலாக மூன்றாவது மொழியாக தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாடர்னான ஒரு லாங்குவேஜை வந்து படிக்கணும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போ தென்னிந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா பிரதான மொழிகளை தாண்டி சில சில சின்ன சின்ன மொழிகளும் வந்து அந்தந்த இடத்துல ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் பேசக்கூடிய மொழிகள் இருக்கு. ஆனால் ஒரு மாடர்னான ஒரு சவுத் இந்தியன் லாங்குவேஜை படிக்கணும் அப்படின்றத வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அந்த மொழிக் கொள்கையில வந்து அறிமுகப்படுத்தப்படுது. இப்போ ரெண்டாவதாக கொண்டு வரப்பட்ட, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ராஜீவ்காந்தி பீரியட்ல கொண்டு வரப்பட்ட அந்த மொழிக் கொள்கையில வந்து ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அது என்னன்னா, அதாவது ptr இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிடுறாரு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படின்றது வந்து கல்வி வந்து மாநில பட்டியலில் இருந்த காலகட்டம். இதுல குறிப்பா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்திரா காந்தி அவர்கள் வந்து இந்த கல்வியை வந்து பொதுப்பட்டியலை கொண்டுட்டு போனாங்க இல்லையா, அதற்கு முந்தைய காலத்துல, அதாவது கல்வி மாநில பட்டியலாக இருந்த பொழுது கொண்டு வரப்பட்ட இந்த ஃபர்ஸ்ட் நியூ எஜுகேஷன் பாலிசி. ரெண்டாவது என்னன்னா, ராஜீவ்காந்தி அவர்கள் கொண்டு வரப்பட்ட இந்த ரெண்டாவது புதிய கல்விக் கொள்கையில ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னா, இந்த மும்மொழி கொள்கையை வந்து செயல்படுத்துவதற்கு தகுதியான ஆசிரியர்கள் இல்லை. ஏன் அப்படின்னா, வட இந்தியாவில் ஹிந்தி ஆங்கிலம் இதை தாண்டி மூன்றாவது மொழியாக கற்றுத்தரக்கூடிய ஒரு தகுதியான ஆசிரியர்கள் இல்லை அப்படின்றத வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு, அதாவது முதல் கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தப்பட்ட அடுத்த ரெண்டாவது கல்விக் கொள்கையிலேயே இந்த மூன்றாவது மொழிக் கொள்கையை வந்து எங்களால் அமல்படுத்த முடியல அப்படின்றதையும் வந்து அங்க குறிப்பிட்டிருந்தார். அப்போ இங்க குறிப்பிட்டு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த மும்மொழி கொள்கை அப்படின்றது சரியா செயல்படுத்த முடியல அப்படின்றத எண்பத்தி ஆறுலயே வந்து குறிப்பிட்டிருந்த சூழல்ல மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தோல்வி அடைந்த விஷயத்தை தான் தொடர்ச்சியாக நம்ம மேல திணிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத வந்து ptr அவர்கள் ஒரு வரலாற்றின் அடிப்படையில வந்து அந்த இடத்துல குறிப்பிட்டிருந்தாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கும் பொழுது, இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்த எமர்ஜென்சியை வந்து பாஜக வந்து கடுமையா வந்து எதிர்க்கிறாங்க. ஆனால் அந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் கொண்டுட்டு போன இந்த கல்வியை வந்து பொதுப்பட்டியலில் எடுத்துட்டு போன அந்த விஷயத்தை வந்து மீண்டும் மாநில பட்டியலில் அவங்க கொண்டு வராதது ஒரு முரண்பாடான விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா அந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயங்களை நம்ம கான்ஸ்டியூஷனோடைய அடிப்படையில் வந்து இந்திரா காந்தி அவர்கள் சேர்த்திருந்தாங்க. அது என்னன்னா சோஷியலிஸ்ட் அண்ட் செக்யூலர், இந்த ரெண்டு விஷயத்தை வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க அந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில். ஸோ அதை நீக்கணும்னு சொல்லி பாஜகவை ஆதரிக்கிறவங்க பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த விஷயத்தை நீக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்கள் ஏன் கல்வியை வந்து பொதுப்பட்டியலில் இருக்கிறத மீண்டும் மாநில பட்டியலில் அவங்க கொண்டுட்டு வரல அப்படின்னா, அந்த அதிகாரத்தை வந்து அவங்க விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. அந்த கல்விக் கொள்கை மூலமாக வேறு ஒரு விஷயத்தை, அதாவது அவங்களுடைய அஜெண்டாவை செயல்படுத்தக்கூடிய ஒரு வேலையை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ptr அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அப்போ ஏற்கனவே இந்த வரலாற்றின் அடிப்படையில் ஒரு தோல்வி அடைந்த ஒரு சிஸ்டம் இருக்கும்பொழுது மீண்டும் மீண்டும் இது நீங்க ஏற்றுக்கொண்டே ஆகணும், இதை ஏற்றுக்கொண்டால் தான் வந்து உங்களுக்கு நிதி தருவோம் அப்படின்ற ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோட ஒன்றிய அரசு அணுகுது அப்படின்றத வந்து அந்த இடத்துல பதிவு பண்ணியிருந்தாரு. அதன் பிறகு RajdeepSardesai அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறார். அது என்னன்னா, நீங்க சொல்லக்கூடிய அந்த முதல் ரெண்டு காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டா இருக்கட்டும் இல்ல எண்பத்தி ஆறா இருக்கட்டும், இந்த ரெண்டு காலகட்டமுமே இப்போ நீங்க கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நடந்த ஒரு விஷயம். இப்போ தற்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் நாங்க அந்த ஒரு மாடலை வந்து பின்பற்றல, நாங்க வந்து முற்றிலும் வேறு விதமான ஒரு விஷயத்தை தான் வந்து பின்பற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத வந்து குறிப்பிடுறாரு. இதுல ஹிந்தி அப்படின்றத வந்து எந்த இடத்துலையும் குறிப்பிடப்படல. நீங்க ஏன் மாணவர்களுக்கு ஒரு கூடுதலான ஒரு ஆப்ஷனை தரக்கூடாது அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருந்தாரு. அப்பொழுது ptr அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு. என்னன்னா, நாங்க எல்லா காலத்திலையுமே வந்து காங்கிரஸோட கூட்டணி இல்லை, குறிப்பாக அறுபத்தி எட்டு காலகட்டத்திலையும் சரி அல்லது எண்பத்தி ஆறு காலகட்டத்திலையும் சரி, இந்த ரெண்டு காலகட்டத்திலையுமே வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து காங்கிரஸோட கூட்டணியில இல்லை. அது மட்டும் இல்லாம கடந்த காலத்துல காங்கிரஸ் செஞ்ச பல்வேறு தவறுகள், குறிப்பாக எமர்ஜென்சி விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை நாங்க எதிர்த்திருக்கோம் அப்படின்றதையும் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு மிக தெளிவாக இருக்கிறது, நாங்க இருமொழி கொள்கையை மட்டும்தான் நாங்க ஏற்றுக்கொள்வோம் அப்படின்றது. அது மட்டும் இல்லாம இந்த இருமொழி கொள்கையினால தமிழ்நாடு பல்வேறு விதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி அல்லது கல்வி ரீதியாக இருந்தாலும் சரி. இந்தியாவினுடைய அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு எத்தனை பேர் வந்து காலேஜுக்கு போவாங்க அப்படின்ற ஒரு வரையறை இருக்கு இல்லையா, அந்த வரையறையில இந்தியாவினுடைய சராசரின்றது வந்து இருபத்தி ஏழு சதவீதம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய சராசரி அப்படின்றது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு சதவீதம். ஸோ இந்த விஷயத்தை வந்து குறிப்பிட்டு அவர் ஹைலைட் பண்ணி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எத்தனை மாநிலங்கள் மும்மொழி கொள்கையை அமல்படுத்தி வளர்ந்திருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து அந்த இடத்துல கேட்டிருந்தாரு. அதன் பிறகும் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ராஜ்தீப் அவர்கள் மூன்றாவது முறையாக இந்த கேள்வியை வந்து தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்காரு. என்னன்னா, ஹிந்தி கட்டாயம் அப்படின்றது அந்த டாக்குமெண்ட்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கா அப்படின்றதையும் வந்து மீண்டும் மீண்டும் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம உங்க அமைச்சர்களுடைய மகன்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தனியார் கல்வி நிறுவனங்கள்ல படிக்கிறாங்க, அவங்க வந்து மூன்று மொழியை வந்து கத்துக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏன் மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடாது? மாணவர்களோ அல்லது பெற்றோர்களோ அவங்க தானே முடிவு பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கேட்டிருந்தாரு. அதற்கு வந்து ptr அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. சரி, எந்த அமைச்சர்களினுடைய மகன்கள் வந்து படிக்கிறாங்க அப்படின்றத எனக்கு கொஞ்சம் காட்டுங்க அப்படின்றது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் மொத்தம் எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. இந்த எட்டு கோடி மக்களுக்கான பிரச்சனை இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படின்ற விஷயமா இருக்கட்டும் அல்லது மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இதை வெறும் முப்பத்தி நாலு அமைச்சர்களோட நீங்க வந்து பொருத்தி பார்க்காதீங்க அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் வந்து எந்த பள்ளியிலையும் சரி அல்லது யாரையும் சரி நாங்க கூடுதலாக ஒரு மொழியை கத்துக்காதீங்க அப்படின்னு நாங்க எந்த இடத்துலையுமே சொல்லலை. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் வந்து தட்சிண பாரத இந்தி பிரச்சார சபா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த ஹிந்தி பிரச்சார சபையில வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த பலரும் வந்து அங்க கத்துக்கிறாங்க. அதை எந்த இடத்துலையும் நாங்க எதிர்க்கல அப்படின்றதையும் வந்து அந்த இடத்துல பதிவு செய்யறாரு. அப்போ தமிழ்நாட்டில் வந்து கூடுதலாக ஒரு மொழியை கத்துக்கிறதுக்கு எந்த விதமான தடையும் நாங்க விதிக்கல. ஆனால் பள்ளிக்கூடத்துல வந்து மூன்றாவதாக ஒரு மொழியை வந்து அபிஷியலாக கொண்டு வரதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் ஆட்சியா இருந்தாலும் சரி அல்லது பாஜக ஆட்சியா இருந்தாலும் சரி, எந்த ஆட்சியா இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாடு அப்படின்றது வந்து இருமொழி கொள்கையை வந்து பின்பற்றுறது தான். ஸோ தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா RajdeepSardesai அவர்கள் வந்து ஹிந்தி அப்படின்றது வந்து குறிப்பிடப்பட்டிருக்கா குறிப்பிடப்பட்டிருக்கா அப்படின்றத ரிப்பீட்டடா சொல்லியிருந்தார் இல்லையா? அதே மாதிரி ptr அவர்களும் ரிப்பீட்டடா ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. தமிழ்நாடு இதனால வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி வந்து அடைஞ்சிருக்கு. மற்ற மாநிலங்கள், அதாவது மூன்று மொழியை ஏற்றுக்கொண்டிருக்கிற மாநிலங்கள் ஏதாவது வளர்ச்சி அடைஞ்சிருக்கா, இதற்கான ஆதாரம் உங்களால காட்ட முடியுமா அப்படின்றத கேட்டிருக்காரு. அதற்கு there is a no evidence அப்படின்றதையும் வந்து ptr அவர்கள் மிக ஆணித்தரமாக அந்த இடத்துல பதிவு பண்றாரு. அதன் பிறகு ராஜ்தீப் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறாரு, உங்களுக்கு எது அச்சமா இருக்கு இந்த மூன்றாவது மொழியை ஏற்றுக்கொள்றதுனால? அது மட்டும் இல்லாம மாணவர்களுக்கு ஒரு ஆப்ஷனாகவும் கொடுக்கலாம் இல்லை அப்படின்ற விஷயத்த மீண்டும் வந்து அந்த இடத்துல பதிவு பண்றாரு. அப்போ வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு, என்னன்னா இந்த பணக்காரர் வீட்டு குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா சில ப்ரிவிலேஜை வந்து அனுபவிப்பாங்க. அதே ப்ரிவிலேஜை வந்து சாமானியர்களுக்கும் வந்து கிடைக்கணும் அப்படின்றது வந்து அவர்களுக்கு அது கூடுதல் சுமையாக தான் ஏற்படுமே தவிர அவர்களுக்கு எந்த விதமான பலனும் அதனால வந்து அனுபவிக்க முடியாது. ஏன்னா ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் அவங்க வீட்டில் இருக்கும். ஆனால் அதே சாமானிய குழந்தைகளுக்கு அந்த வசதின்றது மிகவும் குறைவாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து ptr அவர்கள் ஒரு வார்த்தையை வந்து குறிப்பிடுறாரு. என்னன்னா, சமமான கல்வி தரமான கல்வி தான் சமூக நீதியினுடைய அடிப்படையாக இருக்குது. அதைத்தான் நூறு வருஷமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ மும்மொழியினால பார்த்தீங்கன்னா எந்த விதமான பலனும் வந்து சாமானிய மக்களுக்கு கிடைக்காது அப்படின்றதையும் வந்து அவர் குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு பாஜக ஆளும் மாநிலங்கள்ல இந்த மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டு அவங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை மீண்டும் வந்து ராஜ்தீப் அவரை நோக்கி அந்த கேள்வியை கேட்டிருக்காரு. அதன் பிறகு ராஜ்தீப் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. என்னன்னா, இந்த டீலிமிட்டேஷனால தமிழ்நாட்டுக்கு வந்து தொகுதிகள் குறையாது அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டாரு.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அமைச்சர் தரப்புல இருந்து இந்த மாதிரி ஹிந்தி மொழி அப்படின்றது வந்து திணிக்கப்படாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனாலும் இருந்தும் வந்து இந்த பிரச்சனையை வந்து நீங்க வடக்கு வெர்சஸ் தெற்கு அப்படின்ற அடிப்படையில வந்து பிரிக்கிறீங்க. ஸோ இது வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு அரசியலாக ஒரு ஆயுதமாக நீங்க பயன்படுத்துறீங்களா அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. அதற்கு ptr சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த குற்றச்சாட்டை நீங்க மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே வரீங்க. நான் முக்கியமான விஷயங்கள் சொல்ல வேண்டியது என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய அடிப்படை இதுதான், இந்த விஷயத்துல எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்றத வந்து குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாம கடந்த பன்னிரெண்டு வருடங்களாக பார்க்கும் பொழுது ஒன்றிய அரசு பல்வேறு விதமான நெருக்கடிகளை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு. குறிப்பாக ஒன்றிய அரசு பணம் தரக்கூடிய சில மானியங்கள் சம்பந்தமான திட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறுதி நேரத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு திட்டத்தை வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டாதான் நாங்கள் வந்து இந்த பணத்தை கொடுப்போம், இந்த திட்டத்துக்கு நீங்கள் கையெழுத்து போட்டாதான் நாங்கள் வந்து பணம் கொடுப்போம், இந்த மாதிரியான மிரட்டல்கள் வந்து தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால மாநில அரசுகளுக்கு சில நிதி நெருக்கடி வந்து ஏற்படுது. இதனால சில நிதி பற்றாக்குறையும் ஏற்படுது. இந்த பற்றாக்குறையை காமிச்சிட்டு, ஓ தமிழ்நாட்டுக்கு வந்து இத்தனை பற்றாக்குறை இருக்கா, தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த இந்தியாவிலேயே வந்து அதிகமான பற்றாக்குறை இருக்கக்கூடிய மாநிலமா இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க அப்படின்றத வந்து அவர் குறிப்பிட்டிருந்தார். இது மட்டும் இல்லாம மாநில அரசு செயல்படக்கூடிய சில திட்டங்களுக்கு வந்து ஒன்றிய அரசு பணம் கொடுக்குறாங்க அப்படின்ற காரணத்துக்காக பிரதமரினுடைய படம் ஏன் இல்லை அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்குறாங்க. இது மட்டும் இல்லாம பல்வேறு விதமான சட்ட மசோதாக்களுக்கு வந்து ஆளுநர் வந்து தொடர்ச்சியாக கையெழுத்து போடாம இருக்காரு. ஒரு சட்டம் வருது அப்படின்னா ஒண்ணு அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும், இல்லைன்னா வந்து அந்த சட்டத்துக்கு வந்து கையெழுத்து போடணும், இல்லைன்னா மாநில அரசுக்கே திருப்பி அனுப்பணும். அதை விட்டுட்டு ஆண்டு கணக்கா பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா கவர்னர் வந்து அந்த பில்லை வந்து திருப்ப அனுப்பாம எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம அவரே வந்து வச்சிருக்காரு. இதனால மாநில அரசுகளுக்கு பல்வேறு விதமான நெருக்கடிகள் வருது. சுப்ரீம் கோர்ட் வந்து பல முறை சொல்லியும் வந்து இந்த மாதிரியான நெருக்கடிகளை கொடுக்குறாங்க. நீங்க செய்யறது விளையாட்டு இல்லை, ஆனா நான் செய்யறது விளையாட்டா அப்படின்றத வந்து ptr அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாம தேர்தலுக்கு இன்னும் பதினான்கு மாதங்கள் இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இன்னைக்கே நாங்க அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அந்த நேரத்தில் நாங்க அந்த அரசியலை வந்து செஞ்சுக்கிறோம் அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருந்தார். இறுதியாக ராஜ்தீப் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அது என்னன்னா, இந்த மொழி கொள்கையும் சரி அல்லது வந்து தொகுதி மறுவரையரும் சரி, முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியா மாநிலங்களை வந்து ஒருங்கிணைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம எந்தெந்த மாநிலங்கள் வந்து பாதிக்கப்படுதோ அவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய வேலைகளை செய்யறாரு. உங்களோட எண்ணம் அப்படின்றது வந்து மோதலை உருவாக்குவதா அல்லது வந்து இந்த பிரச்சனைக்கான சுமூகமான தீர்வை வந்து உருவாக்குறதா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு. அதற்கு ptr அவர்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, ஒன்றிய அரசு இந்த கூட்டாட்சி உணர்வுகளை வந்து மதிக்கிறதாக இருந்தா இந்த பிரச்சனை வந்து சுமூகமாக வந்து தீந்துரும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருந்தாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வெறும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி இதை பற்றி மட்டும் பேசலை, வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான மக்கள் வந்து இன்னும் அடிப்படை கல்வி, சமமான சரியான கல்வி கிடைக்காம இருக்காங்க, அவர்களுடைய வளர்ச்சிக்காகவும் நாங்கள் இங்கே பேசுகிறோம் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருந்தார். அப்போது ஒட்டுமொத்தமாக இந்த இன்டர்வியூவை நம்ம பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவும் சரி அல்லது குறிப்பாக தமிழ்நாடும் சரி தனித்து இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு நெரேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் பாஜக வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மொழிக் கொள்கை குறித்து வந்து வட இந்தியாவில் எழுதக்கூடிய பல்வேறு ஆர்டிகல்ஸை நம்ம பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பேர் வந்து தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஆராய்ச்சி துறையை பொறுத்த வரைக்கும் ஏன் அவங்க ஆங்கிலத்தில் எழுதுறாங்க, இந்த மாதிரியான பல்வேறு விதமான கேள்விகளை வந்து கேட்குறாங்க. நடைமுறை அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆராய்ச்சி துறையிலும் சரி அல்லது உலக அளவிலும் சரி ஆங்கிலம்ன்றது ஒரு தொடர்பு மொழியாக இருக்கு. அப்போ கூடுதல் மொழி அப்படின்னு தேவை அப்படின்னா எல்லோரும் அந்த இடத்துக்கு போனாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுக்காக கற்றுப்பாங்க. இல்லை அந்த நாட்டுக்கு போகிறாங்க இல்லை அந்த பகுதிக்கு போகிறாங்கன்னா முன்னாடியே வந்து அதை கற்று வச்சிருப்பாங்க. இதுதான் உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய நடைமுறை. அப்போ மீண்டும் மீண்டும் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, மும்மொழி கொள்கையில வந்து ஹிந்தி அப்படின்ற வார்த்தையை வந்து குறிப்பிடலை அப்படின்னு சொல்லி. ஆனால் ஹிந்தி அப்படின்னு குறிப்பிடலானாலும் பெரும்பாலான டீச்சர்ஸ்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கிறது வந்து அந்த ஹிந்தி டீச்சர்ஸ் மட்டும்தான். ஒருவேளை தமிழ்நாட்டில் வந்து நாளைக்கு வந்து இந்த மும்மொழி அப்படின்ற விஷயத்தை வந்து அமல்படுத்துனாங்க அப்படின்னா பெரும்பாலான ஹிந்தி டீச்சர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. அப்போ மாணவர்களுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஹிந்திக்கு தான் வந்து டீச்சர்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்க, அவங்க தான் ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்காங்க, அப்போ நீங்கள் அந்த லாங்குவேஜை நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லுவாங்க. முதல்ல ஒன்றிய அரசு வந்து அவங்களுக்கான சம்பளத்தை கொடுப்பாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மாநில அரசு தான் அந்த நிதி சுமையை வந்து ஏற்றுக்கக்கூடிய சூழலில் இருக்குது. ஸோ ஏற்கனவே மாநில அரசுக்கு ஒரு கூடுதலான நிதி சுமை இருக்கக்கூடிய சூழலில் இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்கன்னா மீண்டும் ஒரு நிதி சுமையை தான் வந்து அனுபவிக்க வேண்டியது வரும். பிடிஆரினுடைய இந்த நேர்காணல் குறித்தும் மும்மொழி கொள்கை குறித்தும் உங்களுடைய பார்வை என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.